இனி நம்ம நேம் கொடுத்தாலே போதும், டேரெக்டாக வந்து நம்ம வீட்டோட லொக்கேஷன் எக்ஸாக்டாக காட்டுங்க. என்னடா அவன் புது கதையை சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எக்ஸாக்டான லொக்கேஷன் வந்து உங்கள் நேம் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக காட்டும். என்னடா அவன் எக்ஸாக்டாக லொக்கேஷன் அப்படி இப்படின்னு இருக்கானே, புதுசாக லொக்கேஷன் போட்டாலே வந்து முட்டு சந்து அது இதுன்னு காட்டும், நீ வேற உன் நேமை போட்டால் வந்து லொக்கேஷன் காட்டும், எக்ஸாக்டாக காட்டும் அப்படி இப்படின்னு பெணாத்திட்டு இருக்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்கிறேன், மறக்காமல் வாட்ச் பண்ணி பாருங்கள். வீடியோ கூட போகலாமா? வாங்க.
உங்கள் ஃபுல் அட்ரஸையும் வந்து கூகுள் மேப்பில் பார்த்து சர்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு உங்கள் நேம் போட்டாலே போதும், உங்கள் வீடு லொக்கேஷன் வந்துடும். அது எப்படின்னு தானே கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு கூகுள் மேப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் மேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு கான்ட்ரிபியூட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட் பிளேஸ் கொடுங்க. அதில் இருக்க பேசிக் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து அதை ட்ராக் பண்ணி அப்டேட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இதுக்கப்புறம் ஆப்பை ஓப்பன் பண்ணோடனே சேவ் வந்து ஆன் பண்ணி கொடுத்தோன்னே சர்ச் பண்ணோடனே உங்கள் வீடு லொக்கேஷன் டேரெக்டாக காட்டும்.
ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கெல்லாம் நம்ம சேனலை வந்து டே பை டே ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூட சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் and keep support our channel and stay tuned with us. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வரேன். அது வரைக்கும் meet you soon. Bye bye.